Dinesh Kokila தம்பதிக்கு பாபு பாபின்னு சொல்லி ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க. தினேஷ் ஆடம்பர வாழ்க்கையில ரொம்ப ஈடுபடுபவன். குழந்தைகளுக்கு செல்போன், வீடியோ கேம்னு அடிக்கடி ஆடம்பர செலவுகள் செய்து வந்தா. இத கோகிலா எவ்வளவோ கண்டித்தும் தினேஷுக்கு புரியவே இல்லை. குழந்தைங்க சந்தோஷம்தான் முக்கியம்னு சொல்லி அவ வாய அடைச்சிடுவான். தினேஷ வழிக்கு கொண்டு வரணும்னு நினைச்சு ஒரு யோசனை செய்தா கோகிலா. தினேஷ் ஒரு நாள் வீட்டுக்கு வரும்போது கையில ஒரு பரிசு பொருளை கிஃப்ட் ரேப்பர் பண்ணி கொண்டு வந்தான். அத வீட்டு வாசல்ல இருக்கிற செடிக்கிட்டயே ஒளிச்சு வச்சுட்டு உள்ள வந்தான். குழந்தைகளுக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு. வீட்டுக்குள்ள வந்த தினேஷிடம்,
அப்பா, எவ்வளோ நேரமா இந்த பாபி போனவே நோண்டிக்கிட்டே இருக்கா. அப்பா, இவ மட்டும் ரொம்ப ஒழுங்கா இவ்வளோ நேரமா டிவி சேனல்ல சோட்டா பீம் சிங் சாங் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ஆக மொத்தம் யாரும் படிக்கல, மார்க் வரட்டும் அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு தினேஷ் கண்டிப்போட சொன்னான்.
அப்பா, இந்த பொங்கலுக்கு எங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ்?
அதுதான் தாத்தா வீட்டுக்கு போறோமே. தாத்தா வீட்டுக்கு போய் கிராமத்து பொங்கலை ஒரு வாரம் ஜாலியா கொண்டாட போறோம்.
அப்பா, அதுதான் சர்ப்ரைஸா? வருஷம் வருஷம் தாத்தா வீட்டில தான் கொண்டாடுறோம், இதுல என்னப்பா சர்ப்ரைஸ் இருக்கு?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு.
சொல்லுங்கப்பா, என்னப்பா சர்ப்ரைஸ்?
அதுதான் பாபு சர்ப்ரைஸ்ன்னு சொல்றேன்ல. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்க கோகிலா உள்ள இருந்து வெளியே வந்தா. ஏங்க, ஏதோ ஒரு சத்தம் வருதே, ஒருவேளை எலிக்கு இது குட்டி போட்டிருக்குமோ அப்படின்னு பதற்றப்பட்டு சந்தேகத்தோட கேட்டா. எனக்கு ஏதோ சத்தம் கேட்கலையே கோகிலா அப்படின்னு மறைத்து வைத்த பரிசு பெட்டிய பற்றி சந்தேகம் வராதபடி சமாளிச்சான். அப்படியே சமாளிச்சுட்டு அன்னைக்கு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க எல்லோரும். மறுநாள் எழுந்த தினேஷுக்கு அந்த பரிசு பொருளை பற்றி ஞாபகம் வர வெளியே ஓடி சென்று செடியின் அருகே பார்த்தா அவன் வைத்த பரிசு பொருட்களை காணோம். ஆனா சத்தம் மட்டும் லேசா கேட்டது.
ஐயோ, உள்ள இருந்த அதுகளை காணோமே, எங்க போச்சு அப்படின்னு சுத்தி முத்தியும் தேடி கொண்டிருந்தான் தினேஷ். ஏங்க இங்க வாங்க, இங்க வந்து பாருங்களே அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டு கூப்பிட்டா. அச்சச்சோ, அதுகளுக்கு என்னாச்சு? நானும் மறந்து போயிட்டேனே, பாவம் பசியோட செத்து போயிடுச்சோ, அத காட்டத்தான் என்ன கூப்பிடுறாளோ. கோகிலா பதட்டத்துல கத்த அத கேட்ட குழந்தைகளும் கொல்லப்புறம் போனாங்க. அங்க எல்லோருக்கும் இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டு இருந்தது. அட, இதுக இங்கதான் விளையாடிக்கிட்டு இருக்குதுகளா? பாவம், இதுகளை நான் மறந்து அந்த பெட்டிக்குள்ளேயே வச்சுட்டேன். அந்த தோட்டத்துல தலைய ஆட்டிக்கொண்டு உணவை கொத்தி கொத்தி சாப்பிட்டு கொண்டும் விசில் சத்தம் போல் மெல்ல கீச்சு கீச்சு நின்று கத்தி கொண்டிருந்தது அந்த கலர் கோழி குஞ்சுக. இது உங்க வேலைதானா? பாவம், ராவெல்லாம் கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருந்தது. காலையில நான் தான் பார்த்தேன். தோட்டத்துல கொண்டு வந்து விட்டு அரிசி குருணையும் போட்டேன். அதை கேட்ட தினேஷ் குழந்தைய கிட்ட சொன்னான். குழந்தைகளா, இதுதான் உங்களுக்கு பொங்கல் சர்ப்ரைஸ்.
சூப்பர்ப்பா, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமாப்பா, இனி நான் இந்த கீக்கி கூட தான் விளையாட போறேன்.
கீக்கியா? அது யாரு அப்படின்னு கோகிலா கேட்டா.
அந்த கோழி குஞ்சுக்கு நான் தான் கீக்கின்னு பேரு வச்சேன்.
அதுக்குள்ள பேரு வச்சாச்சா? ஏங்க, நம்ம தான் பொங்கலுக்கு கிராமத்துக்கு போறோமே, இந்த கோழி குஞ்சுகளை யாரு பாத்துப்பாங்க?
ஆமாப்பா, யாரு பாத்துப்பாங்க? தனியா இருக்கும்ல.
நம்ம ஊருக்கு போகும்போது இந்த கோழி குஞ்சுகளையும் கூட்டிகிட்டே போகலாம். அங்க உங்க தாத்தாவோட வீட்டுல வச்சு வளர்க்கலாம். இதுகளும் இயற்கையோட சேர்ந்து வளரும். அது மட்டும் இல்ல, ஆடு மாடு கோழிகளோட இதுகளையும் சேர்த்து வளர்ப்பாரு அப்படின்னு குழந்தைய கிட்ட சொன்னான் தினேஷ். மறுநாள் கிராமத்துல இருக்கிற தாத்தா வீட்டுக்கு போனாங்க. பொங்கல் பண்டிகைக்காக பூஜை செய்து அலங்காரம் செய்து பொங்கலும் பொங்கி சூரியனை வணங்கி குதூகலமாக ருசியான சக்கரை பொங்கலை சாப்பிட்டு மகிழ்ந்தாங்க. குழந்தைகளும் தோட்டத்துல உலாவி கொண்டிருந்த கோழி குஞ்சுக பின்னாடியே விளையாடி கொண்டிருந்தாங்க பாபுவும் பாபியும். பாத்தியாப்பா, குழந்தைகளை கோழி குஞ்சுகளோட விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோழி குஞ்சுகளை மட்டும் நீ வாங்கலைனா எந்நேரமும் டிவியும் போனுமா உட்கார்ந்துகிட்டே இருப்பாங்க. ஆமாப்பா, எத்தனையோ விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கும்போது நீங்க ஏன் கோழி குஞ்சுகளை வாங்க சொன்னீங்க? அதுக்கு கோகிலாவும் காரணம். நீ குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து ஆடம்பர செலவு செய்கிற. ஆமாப்பா, நான் என்ன செய்ய, குழந்தைகளும் ஆசைப்படுறாங்க.
குழந்தைக ஆடம்பர பொருளை கேட்டுச்சா சின்ன வயசுல நீயும் இப்படித்தான் ரொம்ப வாளா இருப்ப. உன்னை சரி கட்ட நான் கோழி குஞ்சுகளை தான் வாங்கி தருவேன். நீயும் அதுகளோட விளையாடிக்கிட்டே இருப்ப. தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மறந்து போயிடும். அது மாதிரி தான் இதுவும். இப்ப பாரு, குழந்தைக போனையெல்லாம் மறந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பரிசுங்கிறது பணத்தோட மதிப்பு பொறுத்து இல்லை, மனசை பொறுத்தது. சரி சரி, நேரம் ஆயிக்கிட்டே போகுது. நான் போய் வயலையெல்லாம் சுத்தி காட்டிட்டு வரேன். தினேஷ் அவனுடைய அப்பா சொன்னதை உணர்ந்தான். பாபுவும் பாபியும் அழைத்து கொண்டு மாட்டு வண்டியில வயலுக்கு கூட்டி சென்றாரு. மாட்டு வண்டி பயணம் புது அனுபவத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்தது. வயக்காட்டுல பெண்கள் எல்லாம் வேலை செய்யறத பார்த்த பாபுவும் பாபியும்,
தாத்தா, இவங்க என்ன வயக்காட்டுல குனிஞ்சு எதையோ தேடிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க வயக்காட்டு தோட்டத்துல நாத்து நட்டுறாங்கம்மா.
நாத்துனா என்ன தாத்தா?
நீ சாப்பிட்ற அரிசிதான் நெல்லு விளையுதல்ல, அது வளர்ந்து நெற்பயிரை காய வைத்து அரிசியா பிரிச்சு மூட்டையா கட்டி அப்புறமா தான் உங்க ஊரு சந்தைக்கு வரும்.
அதத்தான் அம்மா மார்க்கெட்டுக்கு போய் வாங்கிட்டு வருவாங்களா தாத்தா?
சரியா சொன்னமா. நீ பார்த்தல்ல எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற விவசாயிகள் அரிசி, சோளம், கம்பு, காய்கறின்னு பயிர் செய்தாதான் நமக்கு உணவு கிடைக்கும். அப்படி கஷ்டப்பட்டு கிடைக்கிற உணவுப் பொருட்களை படைச்சு விவசாயிகளுக்கு நன்றி சொல்லும் விதமா பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறோம் அப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்ல குழந்தைகளும் ஆர்வமா கேட்டா. ஊரையெல்லாம் சுத்தி பார்த்துவிட்டு பொங்கலையும் விமர்சையாக கொண்டாடி முடித்தாங்க தினேஷ் கோகிலா தம்பதியினர். விடுமுறை முடிந்ததும் ஊருக்கு புறப்பட்டாங்க. தாத்தா கொஞ்சம் மரக்கன்றுகளையும் செடிகளையும் ஒரு மரக்கூடையில வெவ்வேறு கோழி குஞ்சுகளையும் பரிசாக கொடுத்தாரு. ஊருக்கு செல்லும் வழியில் தாத்தா கொடுத்த மரக்கன்றுகளையும் செடிகளையும் அங்க அங்க நட்டி வச்சுட்டே போனாங்க தினேஷும் கோகிலாவும். பாபியும் பாபுவும் கூட உதவி செய்தாங்க. மீதி உள்ள மரக்கன்றுகளை தினேஷ் தான் படித்த அரசு பள்ளியில நட்டி வைக்கும்படி ஒரு யோசனை சொன்னா கோகிலா. மரக்கன்றுகளை எல்லாம் நட்டி வைத்து முடித்ததும் மழை ஜோரா கொட்டியது. தினேஷ் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி மழையில நனைஞ்சுக்கிட்டே சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. என்னங்க என்னாச்சு, தூக்கத்துல என்ன பெனாத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வயதான கோகிலா தினேஷ கேட்டா. கோகிலா, நாளைக்கு பொங்கல் பண்டிகையல்ல, அந்த நினப்புலயே தூங்கிட்டேன். பல வருஷம் முன்ன நம்ம பசங்களோட எவ்வளோ மகிழ்ச்சியா கொண்டாடணும். நம்ம பொண்ணும் பையனும் வெவ்வேறு தேசத்துல இருக்காங்க, நாம இங்க தனியா இருக்கோம்.
அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னா தினேஷ். கவலைப்படாதீங்க, நாளைக்கு நம்ம பேர குழந்தைகளோட வீடியோ கால்ல பேசலாம். நம்ம இங்க இருக்கிற பொங்கலை ஒன்னா கொண்டாடலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க படிச்ச பள்ளியில நாளைக்கு பொங்கல் விழா கொண்டாட சிறப்பு விருந்தினராக உங்களை அழைச்சிருக்கிறாங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். நாம அங்க போய் அந்த பள்ளியில இருக்கிற குழந்தைகளோட பொங்கலை சந்தோஷமா கொண்டாடலாம். அரசு பள்ளியில தினேஷ் அப்ப நட்டி வைத்த மரக்கன்றுகள் எல்லாம் வளர்ந்து பெரிய மரமாக காட்சியளித்தது. மரத்தடியில குழந்தைகளும் விளையாடி கொண்டிருந்தாங்க. சிலர் உட்கார்ந்து உணவு உண்டு கொண்டும் இருந்தாங்க. பொங்கல் கொண்டாட்டமாக அந்த அரசு பள்ளியில பல்சுவை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. குதூகலமா பொங்கலை கொண்டாடி முடிச்சாங்க. அது மட்டும் இல்ல, தினேஷ் கோகிலாவின் பொது சேர்வையை பாராட்டி பள்ளி முதல்வர் இருவருக்கும் பரிசு வழங்கினாங்க. அந்த வீடியோவை பாபு, பாபி மற்றும் பேர குழந்தைகள் பார்த்து மகிழ்ந்தாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. எந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோமு எப்பவும் எதைவாது நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் எதைவாது யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் சோமுவின் பெற்றோர் இறந்து போக சோமு இன்னும் கவலையா இருந்தான். அவன் அம்மாவையும் அப்பாவையும் நினைச்சு அழுது கொண்டே இருந்தான். அப்போது அவனை சந்திக்க வந்த உறவினர், அவர் ஒரு துறவி. அவர் சோமுவிடம்,
சோமு, ஏப்பா எப்பவுமே சோகமா இருக்க? உன்னோட பிரச்சனை தான் என்ன
அப்படின்னு அந்த துறவி கேட்க அதுக்கு சோமு பதில் சொன்னான்.
ஐயா, என்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. என்னை தனிமையில விட்டுட்டு போயிட்டாங்க
அப்படின்னு சோமு ரொம்ப வருத்தமா சொல்ல அதை கேட்ட துறவி,
தம்பி, பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு கண்டிப்பா இருக்கும். இது இயற்கை. அதை நினைச்சு இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கியே.
அதை கேட்ட சோமு,
ஐயா, இறப்புக்கு அப்புறம் என்னுடைய அம்மா அப்பா எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்குவேன்
அப்படின்னு ஒரு கேள்விய கேட்டான். அதுக்கு அந்த துறவி சொன்னாரு,
தம்பி, அந்த அறையில நான் சொல்ற புத்தகத்தை எடுத்துட்டு வா
அப்படின்னு அந்த துறவி சொன்னாரு.
ஐயா, தயவு செய்து என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு நீங்க சம்பந்தமே இல்லாம எதையோ கேக்குறீங்க
அப்படின்னு ரொம்ப வேதனையா சொன்னான்.
தம்பி, நான் சொல்றத செய், இதனால உனக்கு பதில் கிடைக்கும்
அப்படின்னு துறவி சொல்ல சோமுவும் அந்த அறைக்குள்ள போனான். அறை முழுவதும் இருட்டா இருந்தது. பயந்து போய் வெளியே வந்தான் சோமு.
ஐயா, அந்த அறை ரொம்ப இருட்டா இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
அத கேட்ட துறவி,
சரி, இருட்டா இருந்தா என்ன, ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி நான் சொல்ற புத்தகத்தை எடுத்துட்டு வா.
சோமுவும் மெழுகுவத்தி ஏத்திட்டு அந்த அறைக்குள்ள போனான். அவர் சொன்ன புத்தகத்தை எடுத்துட்டு வந்தான். அத வாங்கின துறவி மீண்டும் சோமுவை அழைச்சு கொண்டு அந்த அறைக்குள்ளேயே போனாரு. மெழுகுவத்திய ஊதி அணைச்சாரு.
தம்பி, இப்போ இந்த வெளிச்சம் எங்கே போனது?
அப்படின்னு அந்த துறவி கேட்க,
எனக்கு தெரியாதுங்கய்யா. அப்போ இருட்டு எங்க போனது? அதுவும் எனக்கு தெரியாதுங்கய்யா. இந்த ஒளியினால் நீ பயனடைந்தாய். அந்த ஒளி நீ தேடும் ஒரு பொருளை கண்டுபிடிக்க உதவியா இருந்தது. ஐயா, இறப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே.
அதுக்கு அந்த துறவி சொன்னாரு,
இறந்த பிறகு நாம எங்கே போவோம், எப்படி இருப்போம் என்பது முக்கியம் இல்லை. போனவர்களை பற்றி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. ஒளி எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. இருட்டு எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. அது போலதான் இறப்பும்
அப்படின்னு சொன்னாரு துறவி.
ஐயா, நீங்க சொல்றது சரிதான். இனி என்னுடைய நேரத்தை வீணடிக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கைய பயனுள்ளதா மாத்த போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு சோமு வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டான். புத்திசாலித்தனமாவும் நடக்க ஆரம்பிச்சான். சிறிது காலத்திலேயே ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிபரானா. பெயர், புகழ், அந்தஸ்துன்னு வாழ ஆரம்பிச்சான். எல்லாமே கிடைத்தது சோமுவுக்கு. அப்போது சோமுவின் பள்ளி நண்பன் ஒருவன் சோமு முன்னேற்றத்தை பார்த்து அவனிடம் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு வந்தான்.
சம்பத், உனக்கு வேலை தர எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. ஆனா உனக்கு படிப்பு தகுதி ரொம்ப கம்மியா இருக்கு. உன் தகுதிக்கு இங்க பியூன் வேலை மட்டும்தான் இருக்கு
அப்படின்னு ரொம்ப கராரா சொன்னா சோமு. அதை கேட்ட சம்பத்துக்கு எரிச்சல் வந்தது. பள்ளி படிக்கும்போது இவனுடைய எத்தனை பிரச்சனைகளை நான் தீர்த்து வச்சிருப்பேன், இவன் நண்பன் எனக்கு உதவி செய்வான்னு சொல்லி இவனை தேடி வந்தேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சரிச்சு கொண்டான் சம்பத். இருந்த போதிலும் குடும்ப சூழ்நிலை காரணமாக அந்த பியூன் வேலையில சேர்ந்து கொண்டான் சம்பத். இப்படியே நாட்கள் போய்கொண்டே இருந்துச்சு. ஆனாலும் முதலாளியாக இருந்ததனால் சோமுவுக்கு நிறைய சிரமங்களும் ஏற்பட்டது. இதனால மன உளைச்சலுக்கு ஆளானா. தொழில சரியா செய்ய முடியல. மீண்டும் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்போ அவனுடைய நண்பன், பியூனாக வேலை செய்யும் சம்பத்தை பார்த்தான். அவன் பாக்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதை பார்த்த சோமுவுக்கு ஒரே ஆச்சரியம். அவன்கிட்ட போய் கேட்டான் சோமு,
நீ என்கிட்ட தான் வேலை செய்யற, நீ மட்டும் எப்படி எப்பவும் சந்தோஷமாவே இருக்க?
அப்படின்னு சோமு ரொம்ப வருத்தத்தோட கேட்டான்.
முதலாளி, நான் நாளைய பற்றி கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியா இருப்பேன். உங்க கவலைக்கு காரணம் உங்க பதவிதான். முதலாளியா இருக்கிறனாலயே இத்தனை பிரச்சனை. நான் உன்ன மாதிரி மகிழ்ச்சியா இருக்க என்ன செய்யணும்? உங்க பதவிய எனக்கு கொடுங்க, என்னுடைய வேலைய நீங்க செய்யுங்க, எல்லாமே சரியாயிடும்.
சோமு சம்பத் சொன்ன உள் அர்த்தங்களை யோசிக்காம மன போன போக்குல நடந்தான். சம்பத் இப்போது முதலாளியானா. தன் காலத்தை இன்னும் மகிழ்ச்சியாக அனுபவித்தான். இப்படியே ஒரு வருடம் போனது. சம்பத் சோமுவிடம் கேட்டான்,
முதலாளி, இப்போ எப்படி இருக்கீங்க உங்க வாழ்க்கையில?
அப்படின்னு சம்பத் கேட்டான். அதுக்கு சோமு,
ரொம்ப நிம்மதியா இருக்கேன் சம்பத். இது எப்படி நடந்தது?
அதுக்கு சம்பத் பதில் சொன்னான்.
அதுக்கு மனசுதான் காரணம் முதலாளி. நான் என்ற எண்ணம் வரும்போதெல்லாம் துயரங்கள் வரும். எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படி நினைச்சிட்டு வாழும்போது மகிழ்ச்சி தன்னாலேயே வந்துவிடும்.
அத கேட்ட சோமு,
சம்பத், நீ சொன்ன மாதிரி வாழ்க்கையில நான் நிறைய அனுபவங்களை பார்த்தேன். இத்தனை வசதி இருந்தும் நீ பிழைக்க தெரியாதவன்னு என்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் பேசுறாங்க. அதனால என்னுடைய கம்பெனியை எங்கிட்டயே திருப்பி கொடுத்துடு.
அதை கேட்ட சம்பத்,
யாரு எதை சொன்னாலும் அப்படியே நடக்கிற நீ நிலையில்லாத மனம் கொண்டவன். இதனாலேயே இந்த கம்பெனியை நடத்த உனக்கு தகுதி இல்லை. எனக்கு படிப்பு இல்லைனாலும் அனுபவம் நிறைய இருக்கு. இந்த கம்பெனியில எனக்கு பெரிய வேலை கிடைக்கும்னு வந்தேன். படிப்பை காரணமா காட்டி எனக்கு பியூன் வேலையை கொடுத்த. ஆனா இந்த ஒரு வருஷத்துல நான் இந்த கம்பெனிய லாபகரமாக நடத்திக்கிட்டு வரேன். நீ தொழிலாளியாகவே இரு, நான் முதலாளியாகவே இருக்கேன்.
அப்படின்னு சொல்லிவிட்டு சென்றான் சம்பத். சம்பத் தன் நீண்ட நாள் ஆசை நிறைவேறியது. அதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தான். துன்பம் வரும்போது நம் மனதுதான் காரணம், நம் எண்ணங்கள் தான் காரணம். நம் மனதை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்லும் அறிவுரையை ஆலோசிக்காமல் நடந்தால் சோமுவை போல இருக்கிறதை இழந்து மனம் போன போக்குல போக வேண்டியதுதான். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. எந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.